வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாஃபியாக்களால் திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்ட அரிசி தட்டுப்பாடு, இறக்குமதியிலும் பாரிய மோசடி அம்பலப்படுத்திய எம்பி. சதொச ஊடாக விற்பனை செய்யப்படும் தேங்காய்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. இலங்கையில் வீழ்ச்சியடைந்த உப்பு உற்பத்தி, இறக்குமதி குறித்து வெளியான தகவல். 15ஆம் திகதி டெல்லி பறக்கிறார் ஜனாதிபதி அனுர, பிரதமர் மோடியை சந்திக்க ஏற்பாடு. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு ஜப்பான் வழங்கிய உதவி. அரச ஊழியர்களை பணிநீக்கம் செய்யும் திட்டம் வெளியான அனுர அரசின் நிலைப்பாடு. இலங்கையில் செயல்படும் வாகன மாஃபியா குழு, பேராசிரியர் விடுத்த எச்சரிக்கை. இந்திய மீனவர்கள் இலங்கையில் கைது, விடுதலை செய்யுமாறு வலியுறுத்தி தமிழகத்தில் போராட்டம். வவுனியாவில் போலீசார் திடீர் சோதனை, பலருக்கு எதிராக வழக்கு பதிவு.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழ்நாடு இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். அரிசி ஆலை உரிமையாளர்களின் மாபியாக்களினால் திட்டமிட்டு நாட்டில் அரிசி தட்டுப்பாடு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என ஐக்கிய மக்கள் சக்தி என பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்தார்.
அரிசி இறக்குமதி விவகாரத்திலும் பாரிய மோசடிக்கான திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பில் உள்ள அவரது இல்லத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், காலநிலையால் ஏற்பட்ட மாற்றத்தின் காரணமாகவே தேங்காய் தட்டுப்பாடு ஏற்பட்டது. ஆனால் அரிசி தட்டுப்பாடு அரிசி ஆலை உரிமையாளர்களின் மாஃபியாக்களினால் ஏற்படுத்தப்பட்டவையாகும். இவர்கள் நெல் மற்றும் அரிசி என்பவற்றை மறைத்து வைத்திருக்கின்றனர். இவர்களால் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள நெல் மற்றும் அரிசியின் அளவை அரசாங்கத்தால் இலகுவாக கண்டுபிடிக்க முடியும். சில அதிகாரிகள் இந்த அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு அடிபணிந்துள்ளதனால் அல்லது அவர்களால் அரசாங்கத்துக்கு தவறான தகவல் வழங்கப்படுவதன் காரணமாகவே அதனை அரசாங்கத்தால் கணிப்பிட முடியாதுள்ளது. அதேபோன்று வெளிநாட்டிலிருந்து அரிசி இறக்குமதி செய்யப்படுவதாக கூறப்படுவது சந்தேகத்திற்கிடமானதாக காணப்படுவதோடு ஊழல் மிக்கதாகவும் உள்ளது. அரிசியை பதுக்கி தட்டுப்பாட்டை ஏற்படுத்தியுள்ள அவர்களாலேயே அரிசியை இறக்குமதி செய்வதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்படுகிறது. இதன் பின்புலத்தில் பாரதூரமான பின்விளைவு ஏற்படும். அடுத்த அறுவடையின் போது நாட்டினுள் தேவைக்கு அதிகமான அரிசி காணப்பட்டால் விவசாயிகளுக்கு நெல்லுக்கான நியாயமான விலை கிடைக்காது, விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள் என்றார்.
சதோச ஊடாக நாளாந்தம் விற்பனை செய்யப்படும் தேங்காய்களின் எண்ணிக்கை நாளை முதல் 2 லட்சமாக அதிகரிக்கப்படும் என வர்த்தக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பு உள்ளிட்ட நகர்ப்புறங்களில் உள்ள சதோச கிளைகளில் தேங்காய்களை கொள்வனவு செய்வதற்கு வாடிக்கையாளர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஒரு தேங்காய் 130 ரூபாவிற்கு விற்கப்படும் என வர்த்தக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கடும் மழை காரணமாக தேங்காய் உற்பத்தி தடைப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை பண்டிகை காலங்களில் மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை தட்டுப்பாடு இன்றி வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
இலங்கையில் உப்பு உற்பத்தி குறைவது குறித்து ஆராயவுள்ளதாக வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இலங்கையில் கடந்த வருடமும் இந்த வருடமும் உப்பு உற்பத்தி குறைந்துள்ளதாக உப்பு உற்பத்தி நிறுவனங்களின் அறிக்கை ஒன்றை சுட்டிக்காட்டி அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரம் குறித்து உடனடியாக ஆய்வு செய்து தீர்வு காண நடவடிக்கை எடுப்பதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கடந்த வருடமும் இந்த வருடமும் இந்த நாட்டில் உப்பு உற்பத்தி 40% குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி தற்போது உள்நாட்டில் உற்பத்தி குறைவடைந்துள்ளதாகவும் இதற்கு தீர்வாக உப்பை இறக்குமதி செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் உப்பு நிறுவனங்கள் அமைச்சிடம் கோரிக்கை விடுத்துள்ளன. நாட்டில் உள்ள உப்பு இருப்பு மற்றும் நுகர்வுக்கு தேவையான அளவு ஆகியவற்றை ஆய்வு செய்த பின் இறக்குமதி குறித்து இறுதி முடிவு எடுக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் உப்பை இறக்குமதி செய்வது குறித்து இதுவரையில் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான உயர்மட்ட குழு 2 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு எதிர்வரும் 15ஆம் தேதி இந்தியாவுக்கு செல்லவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த விடயத்தினை அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்திய விஜயம் தொடர்பான முழுமையான அறிவிப்பு இவ்வாரம் வெளியிடப்படும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த விஜயத்தில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் கடற்றொழில், நீரியல் வளங்கள் மற்றும் கடல்வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகியோர் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. அத்துடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர், மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் உள்ளிட்ட முக்கியஸ்தர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் anura kumara dissanayake தலைமையிலான குழு பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களின் பின்னரான அனுரகுமார திசாநாயக்கவின் டெல்லி விஜயத்தை சர்வதேச நாடுகள் உன்னிப்பாக அவதானித்து வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
2024 நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட பெரும்பாலான வேட்பாளர்கள் தற்போது தங்களது நிதிநிலை அறிக்கையை கையளித்துள்ளனர்.
வெள்ளிக்கிழமையுடன் காலக்கெடு முடிவடைந்த நிலையில் பிரச்சார நிதி சட்டங்களின்படி தமது நிதிநிலை அறிக்கையை அவர்கள் கையளித்துள்ளனர். இதன்படி தேர்தலில் போட்டியிட்ட 8800 வேட்பாளர்களில் 7846 பேர் தங்கள் நிதிநிலை அறிக்கையை ஒப்படைத்துள்ளனர். தேர்தல் பிரச்சார நிதி சட்ட காலக்கெடுவை கருத்தில் கொண்டு வேட்பாளர்கள் மற்றும் கட்சிகள் தங்களது அறிக்கைகளை சமர்ப்பிக்க கடைசி நிமிடங்களில் அவசரப்பட்டதாக தேர்தல் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். இதன்படி வெள்ளிக்கிழமைக்குள் 493 கட்சிகள் தொடர்பான அறிக்கைகள் பெறப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையக தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையகத்திடம் தங்கள் அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறுவோருக்கு எதிராக போலீஸ் தரப்பு சட்ட நடவடிக்கை எடுக்கும் என தேர்தல் ஆணையகத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்காக ஜப்பான் அரசாங்கம் சுமார் 300 மில்லியன் ரூபாய் பெறுமதியான உதவிப் பொருட்களை வழங்கியுள்ளது.
இலங்கையில் உள்ள ஜப்பானிய தூதரகம் மற்றும் ஜைகா நிறுவனத்தின் பங்கேற்புடன் வழங்கப்பட்ட உதவிப் பொருட்களை ஏற்றி வந்த விசேட சரக்கு விமானம் நேற்றிரவு கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்ததாகவும் அங்கு அவை இலங்கை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அண்மையில் ஏற்பட்ட பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குவதற்காக சம்பந்தப்பட்ட மாவட்ட செயலகர்களுக்கு உதவிப் பொருட்கள் வழங்கப்பட உள்ளன. இதனிடையே மோசமான வானிலையால் பாதிக்கப்பட்ட வடமாகாண மக்களுக்கு இந்திய அரசும் ஏராளமான உதவிப் பொருட்களை வழங்கியுள்ளது.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகளுக்காக வீடுகளுக்கு வரும் கணக்கெடுப்பாளர்களுக்கு தேவையான தகவல்களை வழங்குவதில் அச்சம் கொள்ள தேவையில்லை என மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்துள்ளது.
சனத்தொகை கணக்கெடுப்புக்கு வரும் அதிகாரிகளுக்கு சில வீடுகளில் தகவல்கள் வழங்கப்படுவதில்லை என்ற செய்திகள் வெளியாகியுள்ளதாக குறித்த திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அனோயா செனவிரத்ன தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடவடிக்கைகள் டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி நிறைவடையும் என்று எதிர்பார்ப்பதாக பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இந்த வருடத்திற்கான மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடவடிக்கைகள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அனோயா செனவிரத்ன மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
அரசு ஊழியர்களை பணி நீக்கம் செய்யும் திட்டம் எதுவும் இல்லை எனவும் மாறாக உற்பத்தியை மேம்படுத்துவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தும் எனவும் பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார்.
அரச வருமானத்தை பலப்படுத்தும் நடவடிக்கையாக அரச சேவையை குறைக்க வேண்டும் என பல்வேறு தரப்பிலிருந்தும் கோரிக்கைகள் விடுக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பணி நீக்கம் என்பது வேலை வாய்ப்பில் இன்னொரு நெருக்கடியை ஏற்படுத்துமே தவிர அதனால் தீர்வு எதுவும் ஏற்படாது. அதே நேரம் எதிர்காலத்தில் அரசு சேவையில் ஆட்சேர்ப்பு செய்யும் போது உற்பத்தி திறன் கவனிக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் வெவ்வேறு அரசாங்கங்களின் கீழ் உற்பத்தி திறன் அம்சத்தில் கவனம் செலுத்தாமல் தற்காலிக முறையில் பட்டதாரிகள் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக ஆட்சேர்ப்பு செய்தனர். அது எதிர்காலத்தில் சரி செய்யப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
நாட்டில் வாகன இறக்குமதி தொடர்பில் மாஃபியா குழு ஒன்று செயற்படுவதாக தான் மேற்கொண்ட ஆய்வில் தெரியவந்துள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார புள்ளி விவரவியல் திணைக்களத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் வசந்த் அத்துகோரல தெரிவித்துள்ளார். பிரபல கார் இறக்குமதியாளர்கள் அடுத்த ஆண்டு முதல் கார்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதித்துள்ளதாக கூறி கார்களின் விலைகளை காட்டும் விளம்பரங்களையும் காட்சிப்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது நாட்டில் உள்ள வாகனங்களை குறைந்த விலையில் கொள்வனவு செய்யும் தந்திரமாக இந்த பிரசாரம் முன்னெடுக்கப்படுகிறது. இதன் மூலம் மக்கள் மத்தியில் வாகன இறக்குமதி செய்யப்படும் என்ற எண்ணம் ஏற்படுகிறது. புதிய வாகனங்களை எதிர்பார்க்கும் தனியார் வாகன உரிமையாளர்கள் தாங்கள் பயன்படுத்திய வாகனங்களை குறைந்த விலைக்கு விற்கும் நிலை ஏற்படும். இதுவரை வாகன இறக்குமதிக்கு அரசு அனுமதி அளிக்காத நிலையில் அனுமதி கிடைத்தால் சுங்க வரியை அதிகரித்து வாகன இறக்குமதிக்கு அனுமதி கிடைக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது நாட்டில் வாகனங்களின் விலை அதிகரிப்பதுடன் குறைந்த விலையில் வாகனங்களை சேகரித்து வைத்திருக்கும் வர்த்தகர்கள் தமது வாகனங்களை அதிக விலைக்கு விற்று பெரும் லாபம் ஈட்ட வாய்ப்பு ஏற்படும் எனவும் பேராசிரியர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமைக்கு ஏற்ப வாகன இறக்குமதியை கட்டுப்பாடின்றி அனுமதிக்க முடியாது. பொது வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதித்து மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதையே அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என பேராசிரியர் வலியுறுத்தியுள்ளார். தமிழக கடற்றொழிலாளர்கள் 14 பேர் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டதை கண்டித்து ராமேஸ்வரத்தில் நேற்று நூற்றுக்கணக்கான கடற்றொழிலாளர்கள் பணிநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன்படி ராமேஸ்வரம் துறைமுகத்தில் 500க்கும் மேற்பட்ட படகுகள் பணிகளுக்கு செல்லாமல் நிறுத்தப்பட்டுள்ளன. முன்னதாக இயந்திரமயமாக்கப்பட்ட விசைப்படகு கடற்றொழிலாளர்கள் சங்கம் வெள்ளிக்கிழமை நடத்திய கூட்டத்தில் பணி நிறுத்த முடிவு மேற்கொள்ளப்பட்டது. இதன்படி நேற்று 7ஆம் தேதி கடற்றொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதில்லை என அவர்கள் முடிவு செய்தனர். அண்மையில் தமிழக கடற்றொழிலாளர்கள் 14 பேர் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு வவுனியா சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த நிலையில் ராமேஸ்வரம் அடுத்த தங்கச்சி மடத்தில் உள்ள IOB bank முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இலங்கை கடற்படையினரின் அநீதியான நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவித்த சங்கங்கள் கைது செய்யப்பட்டவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு வரையான குளிரூட்டப்பட்ட கடுகதி தொடருந்து சேவையானது எதிர்வரும் 30ஆம் தேதி வரை தொடர்ச்சியாக சேவையை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் வெள்ளி, சனி மற்றும் ஞாயிறு ஆகிய தினங்களில் மாத்திரம் இந்த சேவையை வழங்கி வந்த கடுகதி தொடருந்து சேவை சுற்றுலா பயணிகளின் கோரிக்கைக்கு அமைவாக இந்த மாதம் 30ஆம் தேதி வரை தனது சேவையை தொடர்ச்சியாக முன்னெடுத்துள்ளது. அதன்படி ஒவ்வொரு நாளும் அதிகாலை 5:30 மணிக்கு கொழும்பு புறக்கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் குளிரூட்டப்பட்ட தொடருந்தானது முற்பகல் 11:15 மணிக்கு யாழ்ப்பாணம் தொடருந்து நிலையத்தை வந்தடையும்.
மீண்டும் காங்கேசன்துறையிலிருந்து மதியம் 12:34 பயணத்தை ஆரம்பித்து இரவு 7:20 கொழும்பு புறக்கோட்டை தொடருந்து நிலையத்தை வந்தடைந்து தனது பயணத்தை நிறைவு செய்கிறது. இதேவேளை கல்கிசை வரை பயணம் செய்யும் பயணிகள் புறக்கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து மற்றொரு வாகனத்தினூடாக தமது பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய சூழல் இருப்பதாக பயணிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். வவுனியா நகரம் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் போலீசார் திடீர் சோதனை நடவடிக்கையை முன்னெடுத்ததுடன் டெங்கு நுளம்பு பெருகும் வகையில் சூழலை வைத்திருந்த பலருக்கு எதிராக வழக்கு தாக்கலும் செய்திருந்தனர். கடந்த சில நாட்களாக பெய்த மழையின் காரணமாக டெங்கு நோய் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இதனையடுத்து வவுனியா நகரம் மற்றும் நகரை அண்டிய பகுதிகளில் உள்ள வீடுகள், வர்த்தக நிலையங்கள், கல்வி நிலையங்கள் என்பவற்றில் வவுனியா போலீசார் இன்று திடீர் சோதனை நடவடிக்கை மேற்கொண்டனர். இதன்போது டயர்கள், சிரட்டைகள், வெற்று போத்தல்கள் என பல இடங்களில் காணப்பட்டதுடன் அவற்றில் நீர்த்தங்கி நுளம்பு குடம்பிகளும் இனங்காணப்பட்டன. அவ்வாறு இனங்காணப்பட்ட இடங்களின் வீட்டு உரிமையாளர்கள், வர்த்தக நிலைய உரிமையாளர்கள் ஆகியோருக்கு எதிராக போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதேவேளை டெங்கு நோய் தாக்கம் அதிகரித்து வருவதனால் வீடுகள், வர்த்தக நிலையங்கள் மற்றும் தமது அயல் பகுதிகளை நுளம்புகள் பெருகாத வண்ணம் சுத்தமாக வைத்திருக்குமாறு போலீசார் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெள்ள அனர்த்தம் இடம்பெற்று மதரசா மாணவர்கள் உள்ளிட்ட பலர் உயிரிழந்த சம்பவத்தின் எதிரொலியாக அப்பகுதி வீதியின் மருங்கில் தற்போது தடுப்பு சுவர் போன்ற தூண்கள் நிர்மாணிக்கப்பட்டு வருகின்றன. குறித்த தூண்கள் அம்பாறை மாவட்டம் காரைதீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாவடிப்பள்ளி சின்னப்பாலம் அருகே உளவு இயந்திரம் விபத்திற்குள்ளாகி விடுமுறைக்கு வீடு திரும்பிக் கொண்டிருந்த மதரசா மாணவர்கள் உள்ளிட்ட பலர் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் இடம்பெற்ற வீதிகளில் நிர்மாணிக்கப்பட்டு வருகின்றன. இன்று விரைவாக குறித்த தூண்கள் நிர்மாணிக்கப்பட்டு பூரணப்படுத்தும் செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்திற்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் உட்பட ஏனைய தரப்பினரும் ஒத்துழைப்புகளை வழங்கி வருகின்றனர். மேலும் எதிர்காலத்தில் இந்த பகுதியில் ஏற்படும் வெள்ள நிலையின் அளவீட்டை இலகுவாக கணிப்பீடு செய்வதற்காகவும் அவ்வழியாக பயணம் செய்யும் பொதுமக்கள் வாகனங்களின் பாதுகாப்பினை உறுதிப்படுத்துவதற்காகவும் இந்த தூண்கள் நிர்மாணிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. புத்தளம் மாதம்பே மற்றும் வெண்ணப்புவ போலீஸ் பிரிவுக்குட்பட்டு இருவேறு பிரதேசங்களில் 4 வலம்புரி சங்கங்களை விற்க முயன்ற சந்தேக நபர்கள் இருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மாதம்பே மற்றும் வெண்ணப்புவ பிரதேசங்களைச் சேர்ந்த 41 மற்றும் 42 வயதுடையவர்கள் ஆவர். இதன்படி மாதம்பை பகுதியில் விற்பனைக்கு தயாராக இருந்த சுமார் 15 லட்சம் ரூபாய் பெறுமதியான வலம்புரி மற்றும் பல வகையான மட்டைகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து தடை செய்யப்பட்ட வகையைச் சேர்ந்த மட்டிகளும் வலம்புரி சங்கு ஒன்றும் காணப்பட்டதாக இந்த சுற்றி வளைப்பில் ஈடுபட்ட வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து அவர் பயணித்ததாக கூறப்படும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மற்றும் அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட வலம்புரி சங்கு உட்பட மட்டிகள், மோட்டார் சைக்கிள் என்பன மேலதிக விசாரணைகளுக்காக ஆணி விழுந்தாவ வனவிலங்கு காரியாலய உத்தியோகத்தர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.